சிவசேனாவின் வணக்கங்கள். தர்மத்தின் வாழ்வு தன்னை சூது கவ்வும், தர்மமே மறுபடி வெல்லும். இது கீதையிலே கிருஷ்ண பரமாத்மா வாக்கு. முஸ்லீம் பயங்கரவாதி அபுபக்கர்சித்திக் அனுப்பிய பார்சல் வெடிகுண்டு வெடித்து உடல் சிதறி பலியான உங்கள் சகோதரி திருமதி தங்கம் அம்மாள் முப்பதாம் ஆண்டு நினைவு வீரவணக்க நாள் நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கு வழக்கமான பாதையிலே வழக்கமாக செல்கின்ற ஊர்வலம் பொதுக்கூட்டம் நடத்துவதற்கு அனுமதி கேட்டோம். காவல்துறையிலே ஏனோ அதனை மறுத்துவிட்டார். மனதிலே நமக்கு பெரிய சஞ்சலம். இதுவரை யாரையும் புண்படும்படி நாம் பேசியதில்லை. பொதுமக்களுக்கோ போக்குவரத்துக்கோ எந்த இடையூறும் இல்லை. சட்டத்திற்கு உட்பட்டுத்தான் கடந்த இருபத்தி ஒன்பது ஆண்டுகளாக இந்த வீரவணக்க நாள் நிகழ்ச்சியை நடத்தி இருக்கிறோம். இனிமேலும் நடத்துவோம். தடை என்று சொன்ன உடனே ஒரு பக்கம் எனக்கு மனதெல்லாம் ஒரு கவலை. உடனடியாக சென்னை உயர்நீதிமன்றம் சென்றேன். அங்கே ஐயா ஜி கிருஷ்ணமூர்த்தி ஐயா, அவரை டாக்டர் கிருஷ்ணமூர்த்தி என்றுதான் அழைக்கின்றார்கள். அவரை பார்த்தவுடனே பெருமாளை பார்ப்பது போன்று ஒரு தோற்றம் இருக்கும், மனதிலே நம்பிக்கை வரும். அவரிடம் சென்று என் உள்ள குமுறலை சொன்ன உடனே புன்னகையுடன் சொன்னார்கள், கவலைப்படாதப்பா, நான் எதுக்கு இருக்கிறேன், அனுமதி வாங்கி கொடுப்பது நாம் பொறுப்பு, யோசிக்காதே கலங்காதே என்று சொல்லி ஆறுதல் சொன்னதோடு அல்லாமல் அவ்வளவு பெரிய மனிதன் இதே சிந்தனையாக இருந்து சட்ட நுணுக்கங்களை எல்லாம் ஆய்வு செய்து அங்கே வாத திறமையை எடுத்து வைத்து ஒரு தனி மனிதனுக்குள்ள சுதந்திரங்கள் அனைத்தையும் செயல்படுத்த வேண்டும், அதற்கு காவல்துறை உறுதுணையாக இருக்க வேண்டுமே தவிர தடை போடக்கூடாது என்று நீதியரசர் அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறார்கள். அதன்படி வருகின்ற இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை நாகப்பட்டினம் மாவட்டம் நாகூரில் உங்கள் சகோதரி திருமதி தங்கம்மாளின் முப்பதாம் ஆண்டு வீரவணக்க நாள் நிகழ்ச்சிகள் சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவுப்படி நடக்க இருக்கிறது.
வழக்கம் போல அனைவரும் வந்து பங்கேற்க வேண்டும், ஊக்கப்படுத்த வேண்டும், எனக்கு பக்கபலமாக நிற்க வேண்டும். என் சகோதரர்கள் உங்கள் அனைவரையும் சிரம் தாழ்த்தி வருக வருக என்று அழைக்கின்றேன். உங்கள் சகோதரன் தங்கமுத்து கிருஷ்ணன். பாரத் மாதா கி ஜெய்.